நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அப்துல்லாஹிப்னு அம்ரு ரலில்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எந்த முஸ்லிம் இரு காரியங்களை தம் வாழ்நாளில் வழக்கமாக்கிக் கொள்வாரோ அவர் சொர்க்கத்தில் நிச்சயம் நுழைந்திடுவார். அவ்விரண்டு காரியங்களும் செய்வதற்கு எளிதானவை, ஆனால் அதை கடைபிடிப்பவர்கள் மிகக் குறைவு. அவை ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் 10 முறை சுப்ஹானல்லாஹ், 10 முறை அல்ஹம்துலில்லாஹ், 10 முறை Allah அக்பர் என்று சொல்வது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் ரலில்லாஹ் அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தபோது தமது கை விரல்களால் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். பின்பு கூறினார்கள், 10 10 தடவை சொல்வதால் இம்மூன்று கலிமாக்களை 10 10 தடவை 5 நேரத் தொழுகைக்கு பின் ஓதுவதால் 150 முறை ஆகிறது. ஆனால் அமல்களின் தராசில் 10 மடங்காகி 1500 ஆக ஆகிவிடும். மற்றொரு காரியம், படுக்கச் செல்லும் போது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், Allah அக்பர் என்று 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, Allah அக்பர் 34 முறை ஓதி வரவும். இதை மொழிவதில் 100 கலிமாக்கள் ஆயின. அதன் நன்மை 1000 ஆகின்றன. இதனுடையவும் நாள் முழுவதும் தொழுகைகளுக்கு பிறகு ஓதியவைகளையும் சேர்த்து மொத்தம் 2500 நன்மைகள் ஆகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாளில் 2500 பாவங்களைச் செய்பவர் யார் இருக்க முடியும்? அதாவது இவ்வளவு பாவங்கள் நிகழ முடியாது. 2500 நன்மைகள் எழுதப்படுகின்றன. யா ரசூலல்லாஹ், இதன்படி அமல் செய்வோரின் எண்ணிக்கை குறைந்திருப்பதின் காரணம் என்ன என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹ் ரலில்லாஹ் அன்ஹு அவர்கள் கேட்டதற்கு, இக்கலிமாக்களை ஓதும் சிந்தனை வரக்கூடாது என்பதற்காக தொழுகையில் ஷைத்தான் இன்னின்ன தேவையை இன்னின்ன காரியங்களை ஞாபகமூட்டுவான். இறுதியில் அந்த எண்ணங்களிலேயே மூழ்கடித்து வேறு வேலைகளில் ஈடுபடுத்திவிடுவான். மேலும் அவன் படுக்கையில் வந்து அவனை தூங்க வைத்து விடுகிறான். கடைசியில் இக்கலிமாக்களை ஓத முடியாமலேயே அவன் தூங்கிவிடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் கூறினார்கள்.